Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய சனிக்கிழமை எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்தில் மக நட்சத்திரமானது வந்திருக்கு. மாசி மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் கும்ப மாதமாக வரும். இந்த மாதத்தில் மக நட்சத்திரம் தான் இந்த மாதத்துக்கே சிறப்பான நாளாக கருதப்படும். ஸோ அப்பேற்பட்ட இந்த நாள் நிறைஞ்ச பௌர்ணமியும் வந்திருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருவது வழக்கம். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட தனி சிறப்புகள் வந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி இன்றைய சனிக்கிழமை மிக சிறப்பாக வாய்ந்ததாக சொல்லப்படுது. அப்படி இந்த மாசி மாத பௌர்ணமி தினத்தில் விரத வழிபாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் பார்க்க போகிறோம். இன்றைய ஒரு நாள் இந்த மாதிரி விரத வழிபாடுகளும் செய்யுங்க, அதை விட இந்த பரிகாரங்களும் செய்யுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி தினமும் அம்பிகை வழிபாட்டிற்கு ஏற்றதாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அம்பிகைக்கு விரதமிருந்து வழிபடக்கூடிய முறையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. அப்படி இன்றைய நாள் உபவேச இருந்து அம்மனை வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதுவும் மாசி மாதத்துல மக நட்சத்திரத்துல பௌர்ணமி வருவது பயங்கரமான ஒரு சிறப்பாக சொல்லப்படுது. இன்றைய நாள் நடராஜரை வழிபடக்கூடிய நாளாகவும் சொல்லப்படுது. பெண்கள் உங்களுடைய கணவனுக்கு நல்ல ஆயுள் கிடைக்க வேண்டும் என இன்றைய நாள் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கிறதுக்கு உன்னதமான நாள் என்று சொல்லப்படுது. மேலும் திருமணமான பெண்கள் இன்றைய நாள் விரதம் இருந்து சிவபெருமான, குறிப்பாக நடராஜர் கோலத்தில் இருக்கிறவரை தரிசனம் பண்ணுங்க. அதே போல் இன்றைய நாள் திருமணம் ஆகாதவங்களும் விரதம் இருக்கலாம். திருமணம் ஆகாதவங்களும் விரதம் இருந்து இன்றைய நாள் அம்பாளையும் நடராஜரையும் சேர்ந்து வழிபட்டால் திருமண பாக்கியம் உடனடியாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால இன்றைய நாள் திருமணம் ஆகாதவங்களும் வழிபாடு செய்யுங்க. இன்றைய மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. மேலும் திருமணமான பெண்களும் விரதம் இருக்கலாம், அல்லது குடும்பத்தோடு சேர்ந்து இன்றைய நாள் விரதம் இருக்கலாம். ஆக மொத்தம் இன்றைய நாள் விரதம் இருந்து மாலையில் நடராஜரை வழிபாடு செய்யணும். ஆனால் திருமணமான ஆண்களுக்கான விரதம் இருப்பதற்கான சரியான நாள் இது கிடையாது. ஸோ திருமணம் ஆகாத ஆண்கள் வந்து இருக்கலாம், திருமணம் ஆன ஆண்கள் இருக்கக்கூடாது. திருமணம் ஆன பெண்கள் மட்டும்தான் இன்றைய நாள் விரதம் இருந்து நடராஜரை வழிபாடு செய்யணும்.
இன்றைய நாள் இவரை வழிபாடு செய்யும்போது சகல வகையான சௌபாக்கியங்களும் வந்து கிடைக்கும். அதே போல் இன்றைய இந்த பௌர்ணமி இந்த மாதிரிக்கு மட்டும் சிறப்பு கிடையாது, பல பரிகாரங்கள் செய்யறதுக்கும் சிறப்பு நாளாக சொல்லப்படுது. பிரபஞ்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும். அதனால் இன்றைய பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை இன்றைய இரவுக்குள்ளே செய்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து குறையும். ஸோ தங்கத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய நாள் தண்ணீரில் போட்டு இப்படி வைக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இன்றைய நாள் தண்ணீர் வைத்து இப்படி வைக்கணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா நகைக்கடனும் அடையும், மென்மேலும் தங்கம் வந்து பெருகும். ஸோ தங்கம் சேருவதற்கு எளிய பரிகாரம் என்ன, அந்த பரிகாரத்தை இன்றைய நாள் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ நேரம் மாசி மாத பௌர்ணமி சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் இந்த நாளன்னைக்கு தங்கம் பெருகுவதற்கு தண்ணீர் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு தங்கம் வாங்குவது என்பது சற்று கடினமான விஷயமாக தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. ஆனால் தங்கம் முதலீடு செய்யும் பொழுது அதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் நமக்கு ஏராளமாக கிடைக்கிறது. நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே செல்லக்கூடிய விலையேற்றம் ஒரு புறம் இருந்தாலும் தங்க நகை கடைகளில் அலைமோதக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரியான காலகட்டம் தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். வாங்கிய நகைகளை அடகு வைத்து சிலர் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறாங்க. இப்படி அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாமலும் சில பேர் தவிக்கிறாங்க. நகைக்கடன் அடையவும் தங்க நகைகள் மென்மேலும் நம்ம வீட்டில் சேரவும் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் இன்றைய நாள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால இதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இனி தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக தங்க நகைக்கடன் குறைவான வட்டி விகிதத்தில் வழங்கப்படுவதால் அடிக்கடி அதை கொண்டு போய் பேங்க்ல அடகு வைத்து விடுகிறோம். அதை எப்படியாவது மீட்க வேண்டும் என்றால் வருமானம் அதற்கேற்ப நமக்கு இருக்க வேண்டும். நம்மளுடைய வருமானத்திற்கு மீறிய கடன் வாங்குவது என்பது நம்மளுடைய தவறுதான். நகை அடகு போகாமல் இருக்கவும், அடகு வைத்த நகை மீண்டும் நம்மிடம் வரவும், மேலும் மேலும் நகைகள் சேரவும் குரு சந்திர யோகம் நமக்கு தேவை. இந்த குரு சந்திர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடியது இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய சனி பௌர்ணமி தினம் ஆகும். இன்றைய இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள் மிகப்பெரிய பலன்களை கொடுப்பதாக ஆன்மீக சாஸ்திர நூல்களில் குறிப்பிடப்படுது. அந்த வகையில் பௌர்ணமியான இன்றைய நாள் வீட்டிலேயே சந்திரன் ஒளிப்படக்கூடிய இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்றைய இரவுக்குள்ளே செய்ய வேண்டும். கண்டிப்பாக இதை செய்யறதுனால உங்கள் விதி மாறும். தங்கம் என்பது குருவை குறிக்கிறது. சந்திர ஒளி தங்கத்தின் மீது படும் பொழுது அதற்கு குரு சந்திர யோகமானது கிடைக்கிறது. இதனால தான் இந்த பரிகாரம் இன்றைய நாள் செய்யணுங்கிறத இவ்வளோ வலுவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க.
கண்ணாடி பவுல் இருந்தால் தான் பரிகாரம் செய்ய முடியும். அதனால் கண்ணாடி பவுல் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. பௌர்ணமியில் இன்று இரவு வீட்டில் சந்திர ஒளி படக்கூடிய இடத்துல அந்த பவுலை வந்து வைத்து கொள்ளுங்க. அதில் ஃபுல்லாக வந்து சுத்தமான தண்ணீர் வந்து நிரப்பி வைத்துக்குங்க. இந்த தண்ணீருக்குள்ள உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க காயின் அல்லது வேற ஏதாவது இருந்ததுன்னா அந்த தங்க நகையை வந்து அதில் போடுங்க. சின்ன நகையாக இருந்தாலும் போதும், அந்த தங்க நகையை வந்து நீங்கள் அந்த தண்ணியில் வந்து போட்டுருங்க. இரவு முழுவதுமே உங்கள் வீட்டில் சந்திர ஒளியில் விட்டு விட்டுருங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த தங்கத்தை எடுத்து உங்கள் பூஜை அறையில் வந்து வைத்து கொள்ளுங்க. பவுலில் இருக்கக்கூடிய தண்ணீரை வீட்டுடைய 4 மூலைகள்லையும் தெளித்து விடுங்க. நீங்கள் வீட்டை துடைப்பதாக இருந்தால் அந்த துடைக்கக்கூடிய தண்ணீரில் இந்த தண்ணீரையும் சேர்த்து வீடு முழுவதும் கூட துடைத்து கொள்ளுங்க. இப்படி செய்வதால் குரு சந்திர யோகமானது உங்களுக்கு கிடைக்கப்பெறுது. மேலும் அடகு வைத்த நகையை மீட்டெடுக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரமானது உயர துவங்கும். மேலும் மேலும் தங்க நகை சேர்வதற்குரிய எல்லா அம்சங்களும் உங்களை சுற்றி வரும். இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய நாள் நம்பிக்கையோடு செய்தால்தான் அதன் முழு பலன்களும் கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. ஸோ அப்படி நினைவில் வைத்து கொண்டு இன்றைய நாள் இந்த பரிகாரம் செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடிய இடத்துல தான் நல்லது நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இன்றைய இரவு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் கேட்கறதுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் இது செய்தாதான் இதனுடைய பலன் என்னங்கிறது நம்மளால் உணர முடியும். எந்த ஒரு பரிகாரமே நம்பிக்கையோட அடிப்படையில் தாங்க செய்யணும். நம்பிக்கை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாம் பரிகாரம் செய்தாலும் பலன் கிடைக்காது. இன்றைய நாள் இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதே போல் இன்று இந்த பரிகாரம் செய்யும்போது இந்த பரிகாரத்தை பற்றி யார்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ண வேண்டாம். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை மட்டும் அவங்களுக்கு லைக் பண்ணி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க அவங்களோட ஐடிக்கு. அப்படி நீங்கள் பண்ணும்போது அவங்க வீடியோ பார்ப்பாங்க, அவங்களும் இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் பரிகாரத்தை இன்று இரவு செய்திடுவாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்று சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனி பௌர்ணமி, இது ராஜ பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும், இல்லை சனி பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும். இன்றைய நாள் யார் விரதம் இருக்கணும், விரதம் இல்லாமல் பரிகாரம் என்ன செய்யணும், விரதம் இருக்கிறதா இருந்தால் விரதம் இருந்து எந்த தெய்வத்தை இன்றைய நாள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக அமையும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே சொன்னது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த தாள்கள் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கும் ஒரு நல்லது செய்த மாதிரி இருக்கும்ல. அதனால் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோ பார்க்கட்டும். ரகசியமாக இந்த பரிகாரத்தை இன்றைய பௌர்ணமியில் செய்து மேன்மேலும் வளரட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.